அதாவது எதுக்காக நாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோம்? நாம் ஒரு உயர்வான வாழ்க்கையில் உயரணும் அப்படிங்கிறக்க தான் சாதிக்கணும். அப்போ உயர்வு மனப்பான்மை தேவை. சாதிக்கணும்னா உயர்வு மனப்பான்மை தேவை. அப்போ உயர்வான செயல்களை செய்தால்தான் உயர்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? தாழ்வான செயல்களை செய்கிற நீ தாழ்வு மனப்பான்மை. இழிவான செயல்களை செய்தால் இழிவு மனப்பான்மை ஏற்படும். இப்போ மிகையான மனப்பான்மைன்னு ஒன்று இருக்குது. அதுனா மிகையான செயல்களை செய்கிறவங்க எப்படின்னா, இப்போ இந்த சாமியார்கள்லாம் இருக்காங்களே, சாமியார்கள் நித்யானந்தா, ஜெகத்குரு, ஜக்கி, இவங்கெல்லாம் தன்னை மிகையாக நினச்சிக்கிட்டு ஒன்று பண்ணிகிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. மிகையாக வந்து புரியாத விஷயங்களை ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் புரியாத விஷயங்களெல்லாம் பேசுவாங்கள்ல. தன்னை கடவுள்னு சொல்லிட்டு அவங்கள வணங்குவாங்க. அப்படி கால் தொட்டு கால் பெரிய வணங்கலாம், மனுஷங்களை கண்டிப்பாக கடவுளாக நினச்சி நம்ம வணங்கலாம். ஆனால் இவங்க தன்னை வந்து ஒரு கடவுளாக நினச்சி ஆசி வழங்குறது, எல்லாத்துக்கும் ஆசி வழங்குறது, இந்த மாதிரிலாம் இது மிகையான மனப்பான்மை. இழிவான மனப்பான்மைங்கிறது என்னது? அதான் மிகையான செயல்களை செஞ்சால் மிகையான மனப்பான்மை ஏற்படும். இழிவான மனப்பான்மை இழிவான செயல்களை செய்கிறது, தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து மற்றவங்களை துன்புறுத்துறது, இந்த மாதிரியான செயல்கள் இதெல்லாம் செஞ்சால் போதைப் பொருள் பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் இழிவான செயல்கள். இந்த செயல்களை செய்யும்போது இழிவான மனப்பான்மை ஏற்படும். தாழ்வான செயல்களை செய்யும்போது தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, ஆனால் உடற்பயிற்சி பண்ண மாட்டாங்க, ஒரு கடமைக்கு ஒரு சாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் இருக்காது. கடமைக்கு ஒரு வேலைக்கு போவாங்க, விடுமுறைன்னா சந்தோஷப்பட்டு வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இது வந்து தாழ்வான செயல். அதனால் இவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். உயர்வு மனப்பான்மைன்னா எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி காலை ஒழுக்கமாக இருந்துக்கிட்டு உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு உணவில் கட்டுப்பாடெல்லாம் இருந்துக்கிட்டு அப்படி இருப்பாங்களா. அப்போ வந்து அது வந்து உயர்வான செயல். சும்மா கடமைக்கு வாழாமல் எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாமல் அதே நேரத்தில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்காங்க பாருங்கள், அது உயர்வான செயல். அந்த உயர்வான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலேருந்து உயர்வு மனப்பான்மை பிறக்கிறது. அப்போ நமக்கு என்ன மனப்பான்மை வேணுங்கிறத நாமளே முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, இது எப்படி போக்குறதுன்னு சொல்லிட்டு ஏதோ நீ செய்கிற, நீ தான்பா அதை உருவாக்குற. இந்த செடி ஏன் வளருது, இந்த கள்ளி செடி ஏன் வளருது, இந்த முள்ளு செடி ஏன் வளருதுன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இது. நீ தண்ணி ஊற்றுறதை நிறுத்து, அதை பிடுங்கி தூர போடு, நீ தான் அதை அந்த செடி வளர்றதுக்கு நீ தான் காரணமாக இருக்க. அப்போ தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு நீ தாழ்வான செயல்கள் செஞ்சிட்ருக்க, ஒரு தாழ்வான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்க, ஒரு லட்சியம் எதுவும் இல்லாமல், அதே நேரத்தில் உன்கிட்ட கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை, மது அருந்துறதில்ல, தண்ணி அடிக்கிறதில்ல, கெட்ட வார்த்தை கூட போடுறதில்ல, ஆனால் எந்த உடற்பயிற்சியும் எதுவும் பண்ணுறதில்ல, உனக்கு எந்த லட்சியமும் இல்லை, ஏதோ ஒரு வேலைக்கு போகிற, ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போயிட்டு திரும்பி வர, இந்த மாதிரி இது ஒரு வாழ்க்கை. ஆனால் உனக்கு சாதிக்க எதுவுமே சாதிக்காமல் நம்ம இருக்குமேங்கிற ஒரு தாழ்வு. அப்போ அது வந்து ஒரு தாழ்வானது தான். எந்தவித பிரச்சனைக்கு நீ போகிறதில்ல, எந்தவித சாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, ஏதோ வேலைக்கு போயிட்டு வர, உடற்பயிற்சி எதுவும் பண்ணுறதில்ல, உணவு கட்டுப்பாடும் கிடையாது. இது ஒரு தாழ்வான வாழ்க்கை. அதனால உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அதுவே நீ சரக்கு அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டுலாம் இருந்தால் இழிவான செயல் இது. மற்றவங்கள தொந்தரவு பண்ணுறது, திருடுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் இது இழிவான செயல். இந்த செயலை செய்யும்போது இழிவு மனப்பான்மை ஏற்படும்.
அதுவே நீ உயர்வாக உனக்கு ஒரு லட்சியம், உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணுற, உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற, எதையாவது சாதிக்கணும், எந்த நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் ஒழுக்கமாக இருக்கிற, பிறர் நேர்மையாகவும் இருக்கிற அப்படின்னு வச்சுக்கோ. அப்போது அது உயர்வான செயல். அதனால் அதை செய்கிறவருடைய மனப்பான்மை உயர்வாக இருக்கும். ஆக நம்ம மனப்பான்மை என்பது நாம தான் தீர்மானிக்கிறோம். சாதிப்பதற்கு உயர்வு மனப்பான்மை தேவை, சாதிப்பதற்கு இழிவு மனப்பான்மை தேவை கிடையாது. அது மாதிரி தாழ்வு மனப்பான்மை உதவாது. இழிவான செயல்களை செய்து கொண்டு நம்ம சாதிக்க முடியாது. அப்புறம் அது மாதிரி வந்து தாழ்வான செயல்களை செஞ்சாலும் தாழ்வு மனப்பான்மை சாதிப்பதற்கு நமக்கு உயர்வு மனப்பான்மை தேவை. அப்படி இருக்கும்போது உயர்வான செயல்களை செய்யணும், ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். அது மாதிரி பாலியல் உறவுகளில் நேர்மையாக இருக்கணும். உங்களுக்கு கணவன் மனைவி இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். இந்த மாதிரி பாலியல் உறவுகளில் நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது. அப்போ எதையாவது ஒரு லட்சியம் உங்களுக்கு இருக்கணும். இதுதான் உயர்வு மனப்பான்மை. உயர்வு மனப்பான்மை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். சாதிப்பதற்கு உங்களுக்கு அந்த உயர்வு மனப்பான்மை தேவை. அந்த உயர்வு மனப்பான்மையை ஒழுக்கமாக கட்டுப்பாடாக வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த உயர்வு மனப்பான்மையை நமக்கு நாம் பெற முடியும். அப்போ தான் சாதிப்பதற்கு நமக்கு தகுதி இருக்கிறது, அருகதை இருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் வரும். நீங்கள் தாழ்வாக இருக்கீங்க, சோர்வு, அதாவது சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, உடற்பயிற்சி எதுவுமே பண்ணுறதில்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. சாதிப்பதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது, ஒரு லட்சியத்தை உருவாக்கி அதற்காக போராடுவதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது, நாம் ஒரு சோம்பேறியாக இருக்கணுமே, உடற்பயிற்சி பண்ணுறதில்ல. அப்போ வந்து தாழ்வு மனப்பான்மை இருந்தால் சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. அது மாதிரி இழிவு மனப்பான்மை இருந்தாலும் சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. மற்றவங்களை யாரையும் வாழ விட மாட்டீங்க. இழிவு மனப்பான்மை அது வந்து இழிவு மனப்பான்மை, பிறரை வாழ விடாமல், பிறரை சாதிக்க, நான் சாதிக்காத, நான் வாழாத இந்த வாழ்க்கையை யாரும் வாழக்கூடாது அப்படின்னு நினச்சி பிறரை அழிக்கணும்னு நினைக்கிறது தான் அந்த இழிவு மனப்பான்மையோட நோக்கமாக இருக்குது.